ஹாய்ப்பா, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கும் எப்பவும் போல் உங்களுக்கு காலையில் தோட்டத்தை காமிச்சு ஒரு பசுமையாக காமிச்சாத்தே ஒரு பாசிட்டிவாக இருக்கும். எனக்கு பாசிட்டிவாக இருக்கிறது இந்த இயற்கை காட்சி தான். காலையில் எந்திரிச்சு கொஞ்ச நேரம் அதை அப்படியே பார்த்துட்டே இருந்தேன்னா எனக்கு என்னமோ அது நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். காலையில் நேரமே எந்திரிச்சு எல்லா படத்துக்கெல்லாம் பூ போட்டு தீபம் போட்டு பொட்டு வச்சு என்னோடய காலை வேலை இனிதே நிறைவேறியது. பாருங்கள் என்னோடய முருகன் எப்படி உட்காந்துருக்காருன்னு. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு நேரமே 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு தான் கடையை வச்சேன். மணி 7 ஆச்சு. இன்றைக்கி கோயிலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு டக்குன்னு கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சு ஒரு 2 பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன்ல, அது ஏன் வேஸ்ட் பண்ணணும்? அவன் 2 பேரும் 150 ரூபா 150 ரூபா கொடுப்பாங்க. 2 நேரம் கொடுத்துட்டா அவங்களுக்கு அளவாக ஒரு 12 இட்லி மட்டும் ஊற்றி வச்சு சட்னி சாம்பார் அதுக்கு அளவாக வச்சு சாப்பாடு வச்சு கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரசம் கொஞ்சம் அவங்களுக்கு புதினா சட்னி கொஞ்சம் கொத்தமல்லி தழை இருந்ததாக புதினா சட்னியும் கொஞ்சம் தேங்காய் சட்னி அரைச்சி ஊற்றிட்டு தோசை தான் ஊற்றலாம். நீ 12 இட்லிக்கோசரம் உட்காராடேன்னு இப்போ தோசை ஏன்னா வரல. அந்த ஒரு தோசையை நான் அப்படியே இழுத்து இழுத்து பார்த்தேன். ஏன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்ததுனால மாவு டக்குன்னு வரல, என்னமோ கொஞ்சம் நேரம் ஆகலை. அதனால் நான் ஒரு தோசை அந்த நான் சுட்ட தோசையை வாயில் போட்டுட்டு என்னோடய கரண்டி ஸ்டாண்டை பார்த்துட்ருக்குறேன். கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டோம்னா 150 150 300 ரூபா நாளைக்கு காலையில் கொடுப்பாங்கல்ல, அதை விட்டுட்டோம்னா வேஸ்ட்டு. நம்மளோட பொழைப்பு ஆதாரமே அவ்வளோதான் இருக்குது. அவங்க ரெகுலர் கஸ்டமர். 9:30 மணிக்குள்ளே டீ கடையும் பார்த்துக்கிட்டு டீயும் போட்டுக்கிட்டு காலையில் அவங்களுக்கு இட்லி ஊற்றி அந்த இட்லி கலவா சட்னி சாம்பார் வச்சு கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரசம். இன்றைக்கி பொரியல் கட்டு தயிர் பெரிய ஊற்றி வச்சுருக்குது. அதனால் கெட்டி தயிர் இருந்தாலே போதும் அவங்களுக்கு, அதே போதுன்றுவாங்க. ரசம் மணக்க மணக்க பெப்பரை கொஞ்சம் தூக்கலாக போட்டு கொஞ்சம் தூதுவளை இலை இருந்துச்சு அதையும் போட்டுக்கிட்டேன். கோயிலுக்கு புறப்படுறப்போ அவசர அவசரமாக எதையுமே எடுக்க மாட்டேன். நான் என்ன பண்ணுவேன், ஒரு அரை மணி நேரத்துக்கு முதலே நான் எல்லாம் எடுத்து வச்சுருவேன். எப்போவுமே தண்ணி ஒரு பாட்டில், மண்டை வெல்லம் வந்து நிறைய பதிவில் படிச்சிருக்கிறப்ப ஆன்மீக பதிவில் மொதல் நாளே வந்து மண்டை வெல்லம் வாங்கி நம்ம வீட்டில் வச்சுருந்துட்டு கோயிலுக்கு கொண்டுட்டு போய் கொடுத்தோம்னா நல்லதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் போகிறப்போலாம் மறந்துடுறது. இந்த தடவை தான் நேற்றே வாங்கி வச்சிட்டேன். ஒரு கர்ச்சீப்பு, பர்ஸு, அந்த இது செல்லு போகிறோட பவுச் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்குவேன். கட்டருக்கு வந்து நான் காட்டன் சேலை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். எனக்கு எப்போவுமே காட்டன் தான் பிடிக்கும். நூல் சீலை காட்டன் சீலை தான் என்கிட்ட இருக்கிறதுலே அதிகமாக இருக்குது. இது எங்கள் பாப்பா கொடுத்த சேலை தான். அது வந்து அதிகமாக ஈரோட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துச்சுன்னா 2-3 சேலை இருந்துச்சுன்னா கொண்டு வந்து கொடுத்துரு. எலுமிச்சம்பழம் 3 எடுத்துக்கிட்டேன், வீட்டுக்கு ஒன்று, கடைக்கு ஒன்று, கோவிலுக்கு ஒன்று. அதனால் நான் வந்து எப்போவுமே கோயிலுக்கு போகிறேன்னா ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே எடுத்து வச்சுருவேன். ஏன்னா நான் கொஞ்சம் மறதி அதிகம். பஸ்ஸு தாராபுரம் டவுன் பஸ்ஸில் வந்து தாராபுரம் வந்து தாராபுரத்துலேருந்து நான் காங்கேயம் போய் இந்த தடவை த்ரூ பஸ் எனக்கு கிடைக்கல. இல்லைன்னா ஈரோட்டு வண்டி பெருந்துறை வண்டி கிடச்சிருக்கு. இந்த தடவை எனக்கு கிடைக்கல. அதனால் கோயிலை விட்டு அந்த ஸ்டாப்பை விட்டு இறங்கி ஒரு 1.5 கிலோமீட்டர் நடக்கணும். யாராவது லிஃப்ட்டு கேட்டாலும் கொடுப்பாங்க. அப்படி ஒரு சங்கடம் கேட்டால் இல்லை. ஒவ்வொருத்தரும் நிறைய பேர் வாங்க போகலான்னு எங்கே இப்போ போனால் அதிகமாக பார்த்தா தெரிஞ்சவங்க மாதிரி இருப்பாங்க, பங்காளிகள் மாதிரி கொண்டு போய் விடுவாங்க. காரில் போனாலும் அதிகமாக போய் இப்போ தேங்காய் பழமெல்லாம் வாங்கிட்டு நான் கொஞ்சம் தூரம் நடந்து போய்கிட்டே இருக்கிறேன். அங்கே ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு இந்த மாதிரி ஆடு மேய்ச்சிட்டு காட்டுக்குள்ளே மாடு மேய்க்கிறதெல்லாம் பிடிக்கும். எங்கள் வீட்டு மச்சான் தான் இருக்கிறது இந்த கொட்டி கமுத்திட்டு போயிட்டார் 3 ஏக்கர். என் பையனுக்கு எனக்கு 1 ஏக்கர் இருந்தால் கூட 2 மாட்டு ஆட்டுக்குட்டி வாங்கி வச்சுக்கிட்டு இருந்துக்கலாமா அப்படிங்கிறேன். அந்த மாதிரி எங்களுக்கு அதில் ஒரு ஈர்ப்பு. இந்த டீயை போட்டுக்கிட்டு 2 லிட்டரு 3 லிட்டரு எனக்கு இது சோறு போடுறது இல்லைங்களே, இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு வேலைகளில் எங்களுக்கு ஒரு அவ்வளோ ஒரு ஆசை. இந்த பச்சை இந்த மாடு ஆடுகளையெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருந்தது. போக போக அதையெல்லாம் ரசிச்சுக்கிட்டு இதாங்க எங்கள் கோவில், பிராட்டியம்மன் பொருள் தந்த குலத்தாரோட கோவில். ஈரோடு பெருந்துறை வழியில் வந்து ஈங்கூர் பிடாரியம்மன் கோயிலுங்க வந்து இதுக்கு பேர். இப்போ தான் எல்லாம் இடித்து பழைய இதெல்லாம் இடிச்சிட்டு கோயில் கட்டிகிட்ருக்குறாங்க. கோபுரம் தெரியுது. இப்போ இன்னும் வேலைகள் நடந்துகிட்ருக்குது. இன்னும் எவ்வளோ நாளாக பாலாலயம் போட்டு இன்னும் செஞ்சிட்ருக்குறாங்க. அதுக்குள்ளே பங்காளிகளுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடங்கள் ஆகி மறுபடியும் ஒன்று சேர்ந்து இப்போ ஒன்று ஒன்றா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்போ முடிப்பாங்கன்னு தெரியல. அது வரையில் நம்ம வேறு ஒரு இடத்துல வந்து இது சாமியை எடுத்து வச்சு கும்பிட்டுட்ருக்குறாங்க. இதுதான் மொதல் இருந்த கோயில். எல்லாமே இது இது பண்ணிட்டாங்க. அதுக்குள்ளே இருந்த செவுரு கிவுரெல்லாம் இப்போ இங்கே எடுத்து வந்து சீட் போட்டு இங்கே அந்த சாமியை வச்சு கும்பிட்டுட்ருக்குறாங்க. நாங்கள் இப்போ வந்து அங்கே தான் போய் போய் கும்பிட்டுட்டு வந்துட்டுருக்குறோம். சாமி கும்பிட்றதுக்கு ஒரு 2-3 பூசாரி இருக்கிறாங்க. எல்லாமே தெரிஞ்சவங்க தான். போனோம்னா சாமி கும்பிட்றதுக்கு போயிட்டு கேமரா என்னால் ஒழுக்கமாக எடுக்க முடியல. ஏன்னா கோவிலில் போய் டக்குன்னு கேமரா பிடிச்சிட்டு இருந்தால் சங்கடமாயிரும். போனது ஒரு தட்டை எடுத்து வச்சு நான் கொண்டு போன பொருட்களை எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு சாமி பூசாரிகிட்ட கொடுக்குறக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னால் இவ்வளோ தான் வாங்க முடிஞ்சது. போதும், ஏழைக்கேற்ற எள்ளுருண்டை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அடுத்த தடவை போகும்போது பச்சரிசி வாங்கி கொண்டு கொடுத்துர்லாம் அப்படின்னு அதையும் வாங்கி கொடுக்கலாமோ என்னமோ கேட்டுட்டு வாங்கிக்கலான்னு விட்டு இது நிறைய பதிவில் படிச்சிருக்கிறேன்ப்பா. மண்டவெல்லம் வாங்கி கொண்டு போய் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு முத நாள் போய் அந்த ஊர்லேயே வாங்கக்கூடாது. அது ஒரு சின்ன பதிவு. கோயிலில் போய் அந்த ஊர்லேயே வாங்கக்கூடாது. நம்ம முத நாளே வாங்கி வச்சுருந்துட்டு நம்ம கொண்டுட்டு போகணும். சாமி திருப்தியாக கொண்டாடியாச்சு. எனக்கு என்னன்னே தெரியல, எந்த கோயிலுக்கு போனாலும் அப்படியே கண்ணீர் கத கதன்னு வந்துடும். எனக்கு எங்கள் ஆத்தாளை பார்த்தோன்னா அதே மாதிரி தான் எனக்கு இவ்வளோ நாளுக்கு கஷ்டமே தீர மாட்டேங்குது, இவ்வளோ நாளுக்கும் கஷ்டமே தீர மாட்டேங்குது, இனி இப்படி தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துளி கண்ணீர் விட்டுட்டு தான் நான் வருவேன் கோயிலுக்கு போனாலும். சரி, எதுக்காப்புல எங்கள் பங்க செட்டு போட்டு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி போய் ஒரு வாரம் சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு போட்டு இந்த 2-3 கடுவா வந்து என்னால் அன்னதானத்துக்கு பணம் கொடுக்க முடியலைங்க. ஏன்னா என்ன அந்த மாதிரி சூழ்நிலை எனக்கு. ஏன்னா நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால கொடுக்க முடியல. இந்த தடவையாவது கொண்டு ஒரு நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒரு 10 200ஆவது கொடுக்கணும்னு சொல்லிட்டு அன்னதானத்துக்கு ஒரு 250 ரூபா கொடுத்துட்டு சாப்பாடு எல்லா காயும் போட்டு ஒரு சாம்பார், சக்கரை பொங்கல் பாருங்கள், அப்படியே கருப்பு வெள்ளை மாட்டை போட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நெய் மணந்துக்கிட்டு முட்டைக்கோஸ் பொரியல் ஒரு ரூபா சாப்பிட்டு போட்டு அங்கே காலண்டர் ஒன்று கொடுத்தாங்க. 50 ரூபான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துர்லாம் இப்போ பையனுக்கு அப்படின்னு போட்டு ஒரு காலண்டர் வாங்கினேன். சாமியோட நம்ம எங்கள் குலதெய்வ சாமியோட படம் போட்டு வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க. இனி அவ்வளோதான். கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் உட்காந்துருந்தேன் கோயிலில். அப்புறம் எல்லாம் பொம்பளைங்கெல்லாம் சேர்ந்து போனாங்க. சரி கூட துணைக்கு இருக்கையில் போயிடலாம், தனியாக போகிறது கொஞ்சம் காட்டு தடமாட்டம் இருந்ததுங்களா. ஒரு 2-3 பொம்பளைங்க நடந்து போனாங்க. சரி அவங்களோடவே போயிடலாம் அப்படின்னு போட்டு வந்தாச்சுங்க. கொஞ்சம் தூரம் பேசிக்கிட்டே அவங்க பாட்டில் பேசிட்டு போகிறாங்க. தெரிஞ்சவங்களா இருந்தால் பரவாயில்ல, நம்ம பாட்டில் போகிறது தானே, பின்னாடியே போய்க்கலான்னு போட்டு நான் வந்துட்டேனுங்க. வந்து சென்னிமலை போய் இந்த தடவையாவது கோயிலுக்கு போகலான்னு போட்டு பஸ்ஸுக்கு வந்தாச்சு. சென்னிமலையில் சரியான கூட்டம் பஸ்ஸுலாம். நான் நின்றுக்கிட்டு என்ன ஒரு 10 ரூபா கொடுத்தோம்னா மேலே கொண்டு போய் விட்டுருவாங்க பஸ்ஸில். நான் நின்றுக்கிட்டு போயாச்சு. மேலே ஹில்ஸ் ஏரியா தான் உங்களுக்கு கொடைக்கானல் மாதிரி இருக்குது. அப்படியே வளைஞ்சு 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 போக போக வேடிக்கை பார்த்துக்கிட்டே மேலே போகல. எல்லாம் கூட்டம், சரியான கூட்டம். ஆனால் கோயிலில் வந்து அவ்வளோக்கா கூட்டம் இல்லைங்க. ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் நின்னாது சாமி கும்பிட்டுக்கலாம். சென்னிமலை வந்தாச்சு. முருகன் அப்பன் முருகன் பார்க்கறக்கு அவ்வளோ ஒரு ஆவல். உள்ளே நுழைஞ்சு போகலாம் அப்படின்னு போட்டு போயிட்டுருக்கிறேன். அந்த கோபுரத்தை பார்த்தாலே நமக்கு ஒரு புல்லரிக்கும் தெரியுங்களா. கோயிலில் வந்து சரியான இங்கே குரங்குகள் அதிகம்ப்பா. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இல்லைன்னா எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிடும் தெரியுங்களா. அந்த மாதிரி குரங்குகள் அதிகம். செல்ல பிள்ளைகளாட்டம் அதுகளுக்கு வாழைப்பழம் வாங்கி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. உள்ளே நுழைஞ்சாச்சு. கொஞ்சம் தூரம் போகணும். அதுக்கு விநாயகர்கிட்ட ஒரு எட்டு சாமி கும்பிட்டு போய்க்கலாம். அவர் கோவிச்சுக்குவார். முதல்ல ஒரு கும்பிடு அவரை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் லைனில் நிற்கிறதுக்கு வரிசையில் நின்றுட்டு போனோங்க. கொஞ்சம் அளவான கூட்டம்தான். ஒரு 10 நிமிஷம் நின்னா சாமி கும்பிட்டுக்கலாம். நான் கூட நிறைய பஸ்ஸில் இருக்கிற கூட்டத்தை பார்த்துட்டு கோயிலில் சாமி கும்பிட்ற கூட்டமாக இருக்குமோ என்னமோ அப்படின்னு நினச்சேன். கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது. ஒரு 10 நிமிஷம் நின்னோம்னா சாமி கும்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு போட்டு வரிசையில் போய் சேர்ந்து நின்றுக்கிட்டேனுங்க. எனக்கும் பின்னாடி நிறைய கூட்டம். அந்த பஸ்ஸில் இறங்குனவங்களாம் என் பின்னாடி வந்து நின்று வரிசையில் நின்றுக்கிட்டாங்க சாமி கும்பிட்றதுக்கு. அப்படியே வரிசையில் நின்று அளவான கூட்டம் தான் இருந்தாலும் நான் கீழே இருந்த பஸ்ஸுக்கு நின்று கூட்டத்தை பார்த்து நான் கொஞ்சம் பயந்துக்கிட்டேன். ஓ இன்றைக்கி லேட் ஆயிருமோ என்னமோ சாமி கும்பிட்றதுக்குன்னு. ஆனால் டக்குன்னு போய் நின்று நின்று ஒரு 10 நிமிஷத்தில் சாமி கும்பிட்டுட்டேங்க. லைனு இது வரை இருந்தால் செல்லு கொண்டு போக முடியும், அதுக்கு மேலே இருந்தால் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகம் பொறுப்பாகாதுன்னு வேறு எழுதி போட்டிருந்தாங்க. அதனால் சாமி கும்பிட்டு பின்னாடி பிரகாரத்தில் வந்து ஒரு வீடியோவும் ஒரு ஃபோட்டோ எடுத்துனுங்க. ஏன்னா முன்னாடி தெரிஞ்சால் பிடுங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்ககிட்ட பேச முடியாது. நம்ம வயசுக்கு அவங்ககிட்ட போய் நல்லாவா இருக்குது, அவங்களோட சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்படணும் இல்லையா. அதனால் பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.